Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Kaleesh kitchen. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் தக்காளி தொக்கு அதான் பார்க்க போகிறோம். ஏன் நான் அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நானும் அம்மா எல்லாருமே வேலைக்கு போகிறோம். சாயந்தரம் வந்தால் டயர்டாக இருக்குது. ஏதாவது ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா பேர் இருப்பீங்களா, ட குழம்பு வைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் உங்களோட ஃப்ரீ டயத்தில் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் சொல்கிறாங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த அதெல்லாம் வேண்டாம். ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டு உள்ளே வாங்க, ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்தலாம். எப்போவுமே பிறந்தநாள் கொண்டாடுற வழக்கம் இல்லை.
எப்படி கலரா தெரியுது?
எப்போவுமே அம்மா கேசரி தான் கிளறி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டாக பிறந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நினைப்பேன்.
என்ன கை கழுவுது?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனநிலைமை மாறி வருது.
குடிச்சிட்டியா?
அம்மா எனக்கு கேசரி ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிவிட்டு குளிச்சு கிளம்பி வேலைக்கு போயாச்சு. இதுதான் என்னோடய மினி பர்த்டே செலிப்ரேஷன். கேக்கு வெட்டுறது அதெல்லாம் நம்ம வரலாறுலேயே கிடையாது. வாங்க அதுக்கப்புறம் நம்மளோட ஹெட்டிங்க்கு வரலாம். ரெடிமேட் தக்காளி தொக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து ஒரு பத்து இருபது தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லா பேச்சுலருக்கு, அவசரமாக வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுக்குவோம். அவன் உடம்பு சரியில்லை முடியாத அன்றைக்கி இது நமக்கு யூஸ் ஆகும். தக்காளி குழம்பு, தக்காளி தொக்கு இதெல்லாம் பிடிக்காதவங்க யாராச்சும் இருப்பாங்களா என்ன? எல்லாத்தையும் கழுவி சூப்பராக ஒரு பவுல் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இதை வந்து எல்லாத்தையும் ஒரு ரெண்டாக மூணாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. நான் அதை ரெண்டாக மூணாக கட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு பாதி வந்து அரைச்சி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதை நம்ம கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறோம்ல, அதனால் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
நான் ஹாஸ்டல் படிக்கும்போது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் தான் தக்காளி குழம்பு வைப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தக்காளி சாம்பார்னு சொல்லுவாங்க. அடிச்சுக்குவோம் எல்லோரும். அது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சமாக புளி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணியெல்லாம் எதுவும் விட வேண்டாம். நம்ம கட் பண்ண தக்காளி இதே போதும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, சப்பாத்தி, தோசை, சுடு சாப்பாடு எல்லாத்துலேயுமே பெசரி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. இட்லியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக தக்காளி சாம்பார்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு இட்லியில் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் தான் பிடிக்கும்.
ம்
அந்த அளவுக்கு ஊற்றி சாப்பிடுவேன் நான். இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு பொடி, இதை நான் பின்னாடி சொல்கிறேன் என்ன ஏதுன்னு.
கீழே தானே ஊத்துமா, ஏன் அங்கே தூக்கி தெரியுதா?
ஒரு கடாயில் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஆ போடுமா.
நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நிறைய கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருக்கிற மாதிரியே சேர்த்துக்கோங்க.
கையை கீழே விட நீ போடு போடு போடுமா.
எண்ணெய், கடுகு ஃபஸ்ட்டு அது பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம்
ம் இப்போ போடு வர மிளகாய். ஆ போடு.
ஒரு பத்து பல் பூண்டாவது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வரமிளகா
ம் எண்ணெய் நிறையா ஊற்றணும்.
நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை வேணால் சே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம்.
போடு போடு.
நான் வந்து இதில் சேர்க்கலை.
ம் தெரியுது போடு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி.
நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் நமக்கு தேவையான அளவு உப்பு, மிளகா பொடி எல்லாமே போட்டு வச்சுக்கலாம்.
என்ன சொல்கிறேன்? ம் பத்துமே போட்டுக்கலாம். ம் போடு போடு.
போட்டு இப்பயே நல்லா கலக்கி கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இது கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சி விட்டுக்கோங்க அந்த மிளகா பொடியெல்லாம்.
மஞ்சள் பொடி போடணுமா? வேணாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம்
இந்த பொடி வந்து கடுகும் வெந்தயம் நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து அதை அரைச்சி இதில் கொதி வரும்போது இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தெரியுதா? போடுமா. ம்
நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம இறக்கி வச்சிடலாம்.
ம் தூக்கி தூக்கி ஊற்றி
ஆறுனோடனே ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிடலாம்.
ம்
அவ்வளோதான், ஈஸியான தக்காளி தொக்கு ரெடி.
இதுவும் சுடு சாப்பாடு, இட்லி எது வேணால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, பாய்.
ம்.